Tube Tamil வணக்கம். எதிரி நாட்டினால் டென்மார்க்கிற்கு பேராபத்து வரலாம், தாக்குதல் நடைபெறலாம். எனவே மூன்று தினங்களுக்கு மக்கள் எல்லாமே ஸ்தம்பிதமடைந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலைக்கு வர வேண்டும் என்று இப்பொழுது பொன்ஹோல்ம் தீவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் மாநாடு என்கின்ற மாநாட்டில் டென்மார்க்கினுடைய படைத்துறை அமைச்சர் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் பேசுகின்ற பொழுது தெரிவித்திருக்கின்றார். டென்மார்க்கினுடைய வீதிகளில் ரஷ்யாவினுடைய படைகள் வந்து இறங்கும் என்பது அல்ல இதனுடைய பொருள். ஹைபிரிட் தாக்குதல் என்று கூறப்படுகின்ற தாக்குதல் நடைபெறலாம். உதாரணமாக இணையம் செயற்படாமல் போகலாம், சைபர் தாக்குதல்கள் நடைபெறலாம், போலிக்கொடி தாக்குதல் என்ற கருத்தும் இதற்குள் இருக்கின்றது. யார் செய்தது என்று தெரியாமலே தாக்குதல் ஒன்றும் நடைபெறலாம். இப்படியான ஆபத்துக்கள் இருப்பதனால் டென்மார்க் மக்களினுடைய இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பிதமடைந்து விடக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படி ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் மக்கள் தாங்களாக தயாராவதற்கு மூன்று நாட்களுக்குரிய அத்தியாவசிய பொருட்களை தங்களுடைய வீடுகளில் இப்பொழுதே சேகரித்து வைக்க வேண்டும் என்றும் ட்ரோல்ஸ் லுன் பவுல்சன் கூறியிருக்கின்றார். இந்த செய்தி இன்று டென்மார்க்கில் தலைப்பு செய்தியாக சகல ஊடகங்களிலும் மஞ்சள் நிறத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டு இருக்கின்றது. மக்கள் தம்மை பாதுகாப்பதற்கு இது அவசியம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதற்காக என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்று டென்மார்க்கினுடைய அவசரகால பிரிவு ஏற்கனவே அறிவித்த ஆலோசனைகள் வெளியாகி இருக்கின்றன. அதில் பின்வரும் விடயங்களை செய்ய வேண்டும் என்பது கருத்தாகும். தண்ணீர் நின்றுவிட்டால் என்ன செய்வது? எனவே ஒருவருக்கு தினசரி மூன்று லிட்டர் அளவிலான தண்ணீர் தேவை. ஆகவே தண்ணீரை சேகரித்து வைக்க வேண்டும், குடிக்க, உணவு சமைக்க போன்றவற்றிற்கு. இரண்டாவது, மூன்று நாளுக்கான உணவுப் பொருட்கள் குளிர்சாதன பெட்டியில் வைப்பது அல்ல, வெளியில் வைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், பிஸ்கட் போன்றவை உதாரணமாக சேகரித்து வைக்க வேண்டும். மேலும் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருக்கும் உணவுப் பொருட்களை சூடாக்க முடியாமல் ஓவன் மற்றும் மின்சாரம் போன்றன நின்றுவிட்டால் இந்த உணவுப் பொருட்களை பாவிக்க வேண்டும். மூன்றாவது, சுகாதார பொருட்கள், டாய்லெட் பேப்பர், ஸ்பிரிட் போன்றவை அவசியம். இவற்றை சேகரித்து வைத்திருத்தல் வேண்டும். நான்காவது, மூன்று நாட்களுக்கான மருந்து வகைகள், மருத்துவத்திற்காக எடுக்கின்ற மருந்து மாத்திரைகளை சேகரித்து வைத்திருத்தல் வேண்டும். காயம் ஏற்பட்டால் சிகிச்சை செய்வதற்கு முதலுதவி பெட்டி வைத்திருத்தல் வேண்டும். பிளாஸ்டர் போன்றவற்றை வீட்டில் வைத்திரு வீட்டில் வைத்திருத்தல் வேண்டும். ஐந்தாவது, வீட்டை சூடாக்க முடியாது, எனவே அதற்கான தடித்த ஆடைகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். குளிராக இருந்தால் அனைவரும் ஒரே அறைக்குள் இருந்து சூட்டை ஏற்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். ஆறாவது, பவர் பேக் என்று கூறப்படுகின்ற கைத்தொலைபேசிகளை சார்ஜ் செய்யக்கூடிய கரண்ட் பாக்கெட்டுகளை வைத்திருத்தல் வேண்டும். கைத்தொலைபேசி மிக மிக முக்கியமானது. அதன் பாவனைக்கு மின்சாரம் இல்லையாக இருந்தால் இதன் மூலமாக சார்ஜ் செய்ய வேண்டி இருக்கும். ஏழாவது, வீட்டில் டார்ச் லைட், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, பேட்டரிகள் என்பவற்றை வைத்திருத்தல் வேண்டும். சில வேளைகளில் உங்களுடைய வங்கி அட்டை தொழில்படாமல் போகும் என்பதனால் தாழ் நாணயத்தை எடுத்து வைத்திருத்தல் வேண்டும். இத்தகைய ஆலோசனைகளை அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை யார் நடத்தப் போகின்றார்கள் என்று கூறவில்லை. ஆனால் ரஷ்யாவிற்கும் டென்மார்க்கிற்கும் இடையே முருகல் நிலை காணப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய எஃப் பதினாறு போர் விமானங்கள் உக்ரைனுக்கு செல்லுமாக இருந்தால் ரஷ்யாவுடனான முருகல் நிலை ஏற்படும். மேலும் டென்மார்க் நாடுதான் துணிகரமாக ரஷ்யாவிற்கு உள்ளே தாக்கலாம் தங்களுடைய ஆயுதங்களால் என்று கூறியிருக்கின்றது. இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரலாம் என்ற பொருளில் தான் மக்களை தயாராக இருங்கள் என்று அமைச்சர் கூறியிருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.